வணக்கம், இது உங்கள் அன்பு சுகதட்சிணாமூர்த்தி. கோயில்களில் புறாக்கள் இருப்பது எதற்காக அப்படின்னா, அதுக்கு பின்னாடியும் ஒரு தெளிவான ஒரு பார்வை இருக்குது. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில்களில் சிலந்தி பூச்சி கட்டுவதை தவிர்த்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, கோயில்களில் இருக்கிற மர சாமான்களை அரிச்சு அரிக்கிறதுக்கு ஆக இருக்கும் பூச்சிகளை வந்து தனது உணவாக்கி அதிலிருந்து காப்பாற்றிடும். மர சாமான்களை எல்லாம் அழிக்காமல் பார்த்துக்கும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா, கோயிலில் கற்சிற்பங்களில் சிதைவுகளை ஏற்படுத்தும் சின்ன சின்ன சிற்றுண்ணிகளை தனக்கு இரையாக்கிக்கும். அடுத்தது ஆந்தை, வௌவால் போன்றவற்றை வந்து கோயிலுக்குள்ளே சேராமல், அது கோயிலுக்குள்ளே நுழையும் போது பார்த்தீங்கன்னா அந்த புறாக்கள் சத்தம் எழுப்பி அவற்றை வந்து விரட்டி விடும். அதை விட பார்த்தீங்கன்னா அந்த புறாக்களுடைய சத்தம் ஒரு வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணும். அந்த வைப்ரேஷன் வந்து சில மன ரீதியான உணர்வுகளை போக்கி நம்ம உடம்புல நோய்கள் சேர விடுவதை தவிர்த்துரும் அப்படின்ட்டு அறிவியல் பூர்வமான சான்றுகளும் இருக்குது. இப்படி பல நன்மைகள் இருக்கிறதுனால தான் பார்த்தீங்க அப்படின்னா கோயில்களில் புறாக்கள் வளர்க்கப்படுகிறது. அதற்கு பேரே கட் கோயில் புறா அப்படின்னு கூட இருக்குது. கோயில்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூச்சிகளையும் சிலந்திகளையும் தனக்கு உணவாக்கி மர சிதைவுகளிலிருந்தும் கற்சிதைவுகளிலிருந்தும் வௌவால் மற்றும் ஆந்தை போன்றவற்றிலிருந்தும் கோயில்களை பாதுகாக்கும் ஒரு மிக சிற மிக சிறப்பான ஒரு செயலை செய்கிறதுனால தான் அதுக்கு ஒரு மகத்தான இடம் கோயிலிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே கோயில் புறாக்களுக்கு பின்பு ஒரு தெளிவான பார்வையோடு கோயில்களில் புறாக்களை வளர்த்திருக்கிறான் தமிழன். நன்றி, வணக்கம்.